இப்போ நம்ம மிக்ஸி முழுவதுமே க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அழுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அடிக்கடி இந்த மாதிரி உள்ளே வந்து அழுக்கு நிறைஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி டூத் ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. லைட்டாக அடுப்பில் காமிச்சிங்க அப்படின்னா இந்த இடம் வந்து லைட்டாக வளைஞ்சிக்கும். இப்போ வளைஞ்ச மாதிரி இருந்தால் நம்ம இப்படி க்ளீன் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? அதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி புது ப்ரெஷ்ஷை ஒன்று வாங்கிக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப வந்து பழைய ப்ரெஷ்ஷில் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு இப்போ மிக்சியில் உள் சைடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வ பல்லெல்லாம் விளக்கிட்டு யூஸ் பண்ண ப்ரெஷ் வந்து மிக்சி ஜார்லையெல்லாம் உள்ளே வச்சு க்ளீன் பண்ணுறப்ப அது திரும்பவும் நம்மளுக்கு வந்து டஸ்ட்டு, அதாவது உடம்புக்கு வந்து அலர்ஜியெல்லாம் ஆகும். அதனால் விலை கம்மியாக இந்த மாதிரி டூத் ப்ரஷ் ஒன்று வாங்கிக்கிட்டு லைட்டாக கேஸ் அடுப்பில் காமிச்சிங்க, பின் சைடு இப்படி லைட்டாக காமிங்க, இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆகும். அதுக்கப்புறமா வளைச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எந் இந்த இடத்துல வந்து இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது தான். இப்போ ரொம்ப நாள் நம்ம வந்து மிக்சி கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா மிக்சி வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே நல்லா இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி ஈஸியாக அந்த ப்ரெஷ் இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா அது க்ளீன் பண்ணி கொடுத்துரும் முழுவதுமே. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் விட்டுருக்கோம். அப்படியே வச்சு க்ளீன் பண்ணுங்கள். இது ஆல்ரெடி இந்த மாதிரி எல்லாம் மிக்சி க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விட் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அந்த லிங்க்கு கூட கொடுக்குறேன் பாருங்கள். அதுவும் வந்து யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா இந்த அழுக்கு முழுவதுமே போயிடும். இப்போ பாருங்கள், ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் தான் நம்ம விட்டுருக்கோம். எவ்வளோ அப்படியே பளிச்சுன்னு ஆயிருச்சு. உள்ளே இருந்த அந்த கருப்பு எல்லாமே போயிருச்சு. நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து லைட்டாக இந்த துணி ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே தொடச்சி விட்டுட்டிங்கன்னா போதும். அப்படியே பாருங்கள், நம்ம மிக்சி சர்வீஸ் கொடுத்து வாங்கின மாதிரி இருக்குது. எவ்வளோ அப்படியே க்ளீன் ஆயிருச்சு. இப்போ அதே மாதிரி இந்த இடமெல்லாம் பாருங்கள், கருப்பாக இருக்குது இல்லைங்களா இங்கெல்லாம். அதுவும் இந்த ப்ரெஷ்ஷில் வச்சு இப்படி பண்ணிங்கனாலே போதும். சீக்கிரம் சீக்கிரம் நம்ம வீட்டில் மிக்சி ரிப்பேர் ஆகுது அப்படின்லாம் நினைப்போம். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேர் ஆகாதுங்க. பத்து வருஷம் ஆனாலும் நம்ம மிக்சி வந்து அப்படியே புதுசாகவே இருக்குது. இப்போ இந்த மிக்சி வந்து எங்களுக்கு வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. நான் ஒரு தடவை வந்து ஏதோ சின்னதாக ஒரு மிக்சி ரிப்பேரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன். பத்து வருஷத்தில் ஒரு தடவை கொடுத்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் ஆகவே இல்லை. பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு. ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி இந்த அழுக்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து இது எல்லாமே அப்படியே க்ளீனாக நம்ம தொடச்சி தொடச்சி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேரே ஆகாது நம்மளுக்கு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய அழுக்கு முழுவதுமே போயிருச்சு. அப்படியே மிக்சியே வந்து நம்மளுக்கு புதுசு மாதிரி ஆயிருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மிக்சி ஜாரினுடைய பேக் சைடு பாருங்கள், எவ்வளோ அழுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம டெய்லியும் கழுவி வச்சா கூட இந்த பேக் சைடில் இந்த மாதிரி ஆயிரும். இது வந்து நம்மளுக்கு இப்போ உடனே போகணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆப்ப சோடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த சோடாப்பு வந்து இப்படி சைடில் வந்து கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக வந்து இப்போ தண்ணி ஊற்றுங்க. அப்படியே தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க.
அதுக்கப்புறமா நம்ம இந்த ப்ரெஷ்ஷில் வந்து முழுவதும் கழுவி விட்டுற வேண்டியது தான். இப்போ நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரே கையில் காமிச்சிட்ருக்கேன். அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், நான் கழுவ கழுவ அப்படியே அழுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். கை பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது, நான் கையே வைக்கல. ஒரு சைடு இப்படி செஞ்சிட்ருக்கேன், அதாவே அழுக்கு முழுவதுமே அப்படியே போகுது பாருங்கள். இந்த சைடு ஃபஸ்ட்டு எவ்வளோ பிளாக்காக இருந்தது எல்லாமே அப்படியே எடுத்துரும். இந்த சோடா உப்பு உங்களுக்கு ப்ரெஷ்ஷில் வச்சு அப்படியே தேய்ச்சிங்கனாலே போதும், அந்த முழு அழுக்கும் அப்படியே வந்து உங்களுக்கு வந்துடும். மிக்ஸி ஜார் வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்படி செய்கிறப்ப ஜார் வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மிக்ஸி ஜார் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், புதுசு மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி அழுக்கெல்லாம் பின்னால் வந்து நிறையவே நிறையாது. அழுக்கு முழுவதுமே போயிருச்சு. இந்த இடம் முழுவதுமே அப்படியே வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடில் எல்லாமும் அப்படியே இந்த அழுக்கெல்லாமும் நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்ணி இங்கே ஊற்றிருந்தேன் இல்லைங்களா, அந்த ப்ரெஷ்லேயே அப்படியே இங்கே எல்லாம் கழுவுனேன். அப்படியே இந்த இடம் முழுவதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் வந்து அழுக்கு இருக்கும் ஒரு சில சமயத்தில். அதுவும் வந்து இப்போ நம்ம இந்த ப்ரெஷ்ஷில் இங்கே கழுவிட்டு அப்படியே கழுவி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒயிட் ஆயிரும். இப்போ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு கட்டையெல்லாம் ரொம்ப கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக வந்து உங்களுக்கு அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக இதில் வந்து கொஞ்சமாக இந்த லிக்விடு ஊற்றிக்கலாம். இந்த லிக்விடு வந்து லெமன் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இதில் எப்படி இந்த லிக்விடு செஞ்சேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த வீடியோனுடைய லிங்க் போடுறேன் பாருங்கள். அந்த நான் லிக்விடு வந்து எப்போவுமே ரெடியாக ஒரு பாட்டிலில் வச்சுருப்பேன். ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி வச்சுக்கிறப்ப நம்மளுக்கு ஏதாவது க்ளீன் பண்ணணும், லெமன் தண்ணி வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். ஒரு மாதம் ஆனாலும் அது ஒன்றுமே கெடாது. அது இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ப்ரெஷ்ஷு வச்சு உள்ளே அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே போயிருச்சு. இந்த இடமெல்லாம் வந்து அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறப்ப ப்ரௌன் கலரில் இருந்தது, அந்த அழுக்கு எல்லாமே போயிருச்சு. இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிக்ஸி ஜாரினுடைய மூடி இருக்குது இல்லைங்களா, இந்த பெல்ட் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது. நம்ம இப்போ தான் நம்ம கழுவுன மாதிரி இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம எல்லாம் அப்பப்போ எல்லாம் மிக்சியில் அரைக்கிறப்ப இந்த டஸ்ட்டு போய் இந்த பெல்ட்டு நிறைய சேர்ந்துக்கும். அப்புறம் இந்த இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிரும். இது வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்குது இல்லைங்களா, இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக இந்த லிக்விடு வந்து ஊற்றிக்கோங்க. இது நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா அந்த ப்ரெஷ்ஷு ஒன்று எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ப்ரெஷ்ஷில் வந்து இப்போ இது எல்லாமே இந்த சைடு எல்லாமே அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி லிக்விடு ரெண்டும் சேர்ந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முழுவதுமே லிக்விட் இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நுர ஜாஸ்தியாக வரும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து லிக்விடு கலந்துருக்கேன். இதை வந்து அப்படியே சுற்றிலும் இந்த இடம் முழுவதுமே தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். நீங்கள் எதுவுமே கை வச்சே செய்ய வேண்டியது கிடையாது. இந்த ப்ரெஷ்ஷு நம்மளுக்கு இருந்தால் போதும். ஈஸியாக இந்த சுற்றிலும் எல்லா சைடுமே இங்கே இருக்குது பாருங்கள், இந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து நல்லா எடுத்துடலாம். நான் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவேன். அதனால் எனக்கு வந்து டஸ்ட்டு அதிகமாக இல்லை. நான் இன்றைக்கி காலையில் அரைச்ச இது தான் இப்போ இருக்குது. டெய்லியுமே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால அவ்வளோக்கா டஸ்ட்டு இருக்காது. நீங்கள் வந்து நல்லா அப்படியே இது முழுவதுமே வாரத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த பெல்ட் வந்து நம்ம அடிக்கடி லூஸ் ஆயிரும், மாற்ற வேண்டியது வரும். அது கடைகளில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருக்குது இல்லைங்களா, ரப்பர் பேண்டு வந்து இந்த மிக்ஸி ஜார் மூடியில் வந்து நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா எங்கே நீங்கள் பெல்ட் போட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இழுத்து போட்டு விட்டுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த மூடியில் இருக்கக்கூடிய பெல்ட் வந்து போகவே போகாது. இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க ரப்பர் பேண்டை. இதுக்கு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு ரப்பர் பேண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா டைட்டாக நிற்கும். பெல்ட்டு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களுக்கு போகவே போகாது, ரொம்ப நாளைக்கு உழைக்கும். என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸு பார்க்கலாம். மிக்சியினுடைய ஒயர் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு சில சமயங்களில் வந்து இந்த மாதிரி நம்ம சுருட்டி கீழே எல்லாம் வைக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் மிக்சிக்கு பேக் சைடெல்லாம் எடுத்து விடுவோம். அந்த மாதிரியெல்லாம் செய்யவே வேண்டாம். ஈஸி மெத்தட் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. போடுற கிளிப் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளிப்பு யூஸ் பண்ணால் போதும். இந்த கிளிப் இருந்தாலும் ஓகே, இல்லை ஸ்டீல் கிளிப் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த டைப் இருந்தாலும் சரி இந்த மாதிரி கிளிப் ஒன்று எடுத்துக்கோங்க. கிளிப்புடைய பேக் சைடு வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த டபுள் சைடு செல்லோ டேப்பு தான் வந்து இந்த சைடு ஒட்ட போகிறோம் நம்ம. இந்த கிளிப்பினுடைய பேக் சைடில் வந்து இந்த மாதிரி ஒட்டிருங்க. அதுதான் இந்த பேப்பர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த மிக்சி ஜார்கிட்ட இதை வந்து ஒட்ட போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த இதுவும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டோம். இந்த இடத்துல ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிட்டோம் பாருங்கள் இந்த கிளிப்பு. இப்போ டைல்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த டபுள் சைடு செல்லோ டேப் ஈஸியாக ஒட்டிக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் பாருங்கள், எடுத்தால் கூட வரவே வராது. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஒயர் முழுவதையுமே சுருட்டி அப்படியே வந்து இந்த இதில் வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அது பாட்டுக்கு நின்றுக்கும், நம்மளுக்கு இடத்தையும் அடைக்காது, ஒன்றுமே பண்ணாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப கீழே வந்து ஒயர்னுடைய பகுதி எங்கேயுமே கிடையாது. அப்படியே வந்து இங்கே ப்ளக் பாயிண்ட்டு வந்து ப்ளக் வந்து இங்கே இருக்குது. இந்த ஒயர் முழுவதுமே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது முழுவதுமே இந்த கிளிப்பில் போய் நின்றுக்குச்சு பாருங்கள். நம்மளுக்கு வந்து இடைஞ்சலாகவே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டீஷர்ட் ஒன்று நான் எடுத்திருக்கேன். எதுக்கு அப்படின்னா நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து இப்போது நம்ம மிக்சி கவர் இதில் ரெடி பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுடைய டீஷர்ட் பழசு இருந்தது அப்படின்னா அது எடுத்துக்கோங்க. பெரிய பையங்களது இருந்தாலும் ஓகே, இல்லை சின்ன ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு பையங்களது இருந்தாலும் ஓகே. என்னுடைய இது வந்து கொஞ்சம் பெரிய டீஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த கழுத்து பகுதி எல்லாம் வந்து நம்ம எடுத்துருவோம். அதாவது இந்த ரெண்டு கை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் விட்டுருங்க. இந்த கையில் இங்கிருந்து இந்த கை வரைக்கும் அப்படியே முழுவதும் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது பழைய டீஷர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி வீசாமல் இதை கூட நம்ம யூஸ்ஃபுல்லாக தான் இப்போ வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பகுதியும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கைகளெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த கழுத்து பகுதி, கைகள், இதெல்லாம் தூக்கி வீசிட வேண்டாம். இது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டிப்ஸும் அடுத்த தடவை நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் நான் போடுவேன். கண்டிப்பாக அதுலேயும் பாருங்கள். திருப்பிக்கோங்க. கெட்ட பக்கம் இப்படி வர்ற மாதிரி எடுத்து அதை வந்து ரப்பர் பேண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதை திருப்பி உங்களுக்கு நல்ல பக்கம் வர மாதிரி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு ரப்பர் பேண்டு போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியது தான். இங்கே ஸ்டிச்சிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. இதில் வேலையே நம்மளுக்கு அழகான ஆர்கனைசராக இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரப்பர் பேண்டு போட்டுட்டேன் நான். இப்போ வந்து நம்ம இந்த பகுதியை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ தலைகீழாக வச்சு அதில் தான் ரப்பர் பேண்ட் போட்டிருக்கோம். திரும்பவும் வந்து இந்த மாதிரி அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது முழுவதுமே இப்படி திருப்பி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இது உள்ளே போயிருச்சு. நம்ம ரப்பர் பேண்ட் போட்டது உள்ளே போயிருச்சு. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. சொன்னால் தான் தெரியும், இல்லாட்டி யாருக்குமே தெரியாது இது என்ன, நம்ம உண்மையாகவே மிக்ஸி கவர் தான் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு வந்து நினச்சிருவாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம வந்து எவ்வளோ காசு போட்டு வெளியில் வாங்குவோம் மிக்ஸி கவரு. இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸி கவர் வாங்கின மாதிரியே இருக்குது. எவ்வளோ அழகாக வந்து நம்மளுக்கு இந்த டிஷர்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. பார்த்தா டிஷர்ட் மாதிரியே தெரியாது உங்களுக்கு. உண்மையாகவே நம்ம மிக்ஸி கவர் வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே நீட்டாக. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வீட்டையும் நீட்டாக வச்சுக்கலாம். அந்த மிக்சியும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இதுக்காக வந்து மிக்ஸி கவரெல்லாம் விலை போட்டு நம்ம வாங்க வேண்டியதே இல்லை. இது எல்லாமே வந்து ஓல்டு டிஷர்ட் வந்து ரீயூஸ் பண்ணுற ஐடியா மாதிரி தான் இதெல்லாமே உங்களுக்கு. இதே மாதிரி உபயோகமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.